சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதியில் நாம் சிந்திக்க இருப்பது எழுபத்தி ஆறாவது பாடல். அதாவது தியானம் பண்ணுற ரகசியத்தை இந்த பாடலில் சொல்கிறார். தியானத்தில் என்ன ரகசியம் இருக்குது அப்படின்னா, முதல்ல வந்து ஸ்ரீவித்யா உபாசனையில் என்ன சொல்லி கொடுப்பான்னா, மந்திரங்களை சொல்லி கொடுத்துருவா. அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி இதுதான் சுவாமி அப்படின்னு கோயிலில் அந்த உருவத்தை காமிச்சு கொடுப்பா. நீங்கள் சொல்கிற மந்திரத்துக்கு இதுதான் தேவதை, இதை நீங்கள் பார்த்து இதே மாதிரி உருவம்தான் உங்களுக்கு வந்து அனுகிரகம் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாள். உபதேசம் பண்ணுற குரு சொல்லி கொடுப்பா. சரி, அப்படி சொல்லி கொடுத்தால் அதையே மனதில் தியானம் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த தியானத்தை இங்கே சொல்லலை, அதை விட சிறப்பாக ஒரு தியானம் சொல்கிறார். அதுதான் இந்த பாடலுடைய அனுபவம். அனுபவத்தினாலே வருது. என்னென்னா, குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம் அப்படின்னா, நின் குறிப்பறிந்துன்னு சொல்கிறார் பாருங்க. அம்பாள் வந்து தானாவே அபிராமி பட்டத்தை என்னென்ன மாதிரியெல்லாம் காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து கவனிச்சுட்டே வந்திருக்கார். முதல் நிலையில் எப்படி அம்பாள் காட்சி கொடுத்தா, இரண்டாம் நிலையில் எப்படி இருக்குது, மூன்றாம் நிலையில் எப்படி காட்சி கொடுத்தால் அப்படின்னு படிநிலை வளர்ச்சி. அதனால தான் நின் குறிப்பறிந்து அம்பாளுடைய குணம் சார்ந்து அதை குறிச்சிருக்கார். மனதில் தியானம் பண்ணுறது முதல்ல எப்படி தியானம் பண்ணுறது அப்படின்னா, பொதுவாக தியானம் பண்ணுறது. இந்த பொதுவான தியான முறைகளையே தான் ஆகமங்கள் பரிந்துரை செய்கிறது. ஆனால் ஒவ்வொருவர் தியானம் பண்ணும்போது அவர்களுக்கு என்று ஒரு வடிவத்தை உமையம்மை சிறப்பாக எடுத்து கொள்வாள். இப்போ ஒரே நேரத்தில் ஒரு குரு இருக்காருன்னு வச்சுங்கோ, அந்த குருக்கிட்ட ஒரு பத்து சீடர்கள் ஒரே மந்திரத்தை உபதேசம் எடுத்துக்கிறான்னு வச்சுப்போம். அந்த உபதேசம் எடுத்துக்கக்கூடிய பத்து பேருக்கும் ஒரே மந்திரத்தையே உபதேசம் பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம். ஒரே மந்திரம் எல்லாருக்கும் பஞ்சதசாட்சரி அப்படின்னு எல்லாருக்குமே சொல்லி கொடுக்குறாருன்னு வச்சுங்கோ. அப்படி அப்படி சொல்லி கொடுக்குற பொழுது எல்லாருக்குமே ஒரே தியானம் ஒரே மந்திரம் தான் சொல்லி கொடுப்பார். அதுதான் முதல் நிலையில் சொல்கிறார், குறித்தேன் மனத்தில் நின் கோலமெல்லாம். அது வரைக்கும் ஆனால் நின் குறிப்பறிந்துங்கிற வார்த்தை உபாசனை நெறியை விளக்குகிற அற்புத நூல் அபிராமி அந்தாதி. அதனால் என்ன சொல்கிறார்? நின் குறிப்பறிந்து. அந்த நின் குறிப்புன்னா என்ன அர்த்தம்னா, தொடர்ந்து பல லட்சம் ஜபம் பண்ணி, பூஜை பண்ணி, ஹோமம் பண்ணி, தானம் பண்ணி, தபஸ் பண்ணி, எல்லா விஷயம் பண்ணினதுக்கு அப்புறம் சாமி சொப்பனத்தில் வருவா கொஞ்ச நாள். அப்படி வந்து அதுக்கப்புறம் சில சில அடையாளங்கள்லாம் நமக்கு கிடைக்கும், சில அதிசய காட்சியெல்லாம் கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் ஒரு அடிப்படையில் இருந்தாலும் பிரத்யேகமாக அம்பாள் வந்து தனியாக யார் கும்பிட்றானோ அந்த உபாசகனுக்குன்னு ஒரு தனி வடிவம், தனி காட்சி, அந்த உபாசகனுக்குரியது வேற எந்த உபாசகனுக்கும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி. அந்த காட்சியை தான் சொல்கிறார். அந்த மாதிரி அடைஞ்சாதான் சித்தி அடைஞ்சதா அர்த்தம். அதெல்லாம் வந்து ஆதிசங்கரர் அடைஞ்சிருக்கார், பெரிய ஞானியை வாழலாம். இப்போ நம்ம சைவத்தில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஞானசம்பந்தர் மாதிரியும் அப்பர் மாதிரியும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் மாதிரியும் அந்த ஒருத்தர் மாதிரியே ஆயிரத்தில் ஒருவனாக இறைவன் வந்தார். ஆயிரத்தில் கையில் தடி வச்சுண்டு வயசானவராக தாடியெல்லாம் வச்சுண்டு பிராமணனாக வந்தார். தான் தோன்றி பரமன், தான் தோன்றி பரமன், தானாகவே தோன்றி அருள் செய்கின்ற சிவபெருமான். அந்த மாதிரி முடியெல்லாம் நிறைய வச்சுட்டு ஜடாதாரியா இடுப்பில் துணி இல்லாமல் வந்தார் பைரவரா. அது மாதிரி அவ வாழ்வுக்கு தனியாக பிரத்யேக தரிசனம்னு பேர், அதுக்கு பேர். அந்த பிரத்யேக தரிசனத்தை தான் நின் குறிப்பறிந்து அந்த அந்த மாதிரி அம்பாள்கிட்ட நேரடியாக அந்த பக்குவம் வந்துடுத்துன்னா சித்தியாக எடுத்துன்னு அர்த்தம் வந்துடும் அந்த குறிப்பறிந்து. அப்படி அந்த அளவுக்கு அம்பாளுடைய அனுகிரகம் வந்ததுன்னா என்ன நடக்கும், அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா, மறித்தேன் மரளி வருகின்ற நேர் வழி அப்படின்னு சொன்னார். அவளுக்கு மரணமும் கிடையாது, பிறவியும் கிடையாது. அம்பாள் அந்த மாதிரி குறிப்பு கொடுத்துட்டான்னா, மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. ரொம்ப அழகாக சொல்லுவார். அம்பாள் வந்து ஒரே ஒரு தடவை தான் காட்சி கொடுப்பா, ஒரே ஒரு தடவை தான். அந்த ஒரு தடவை அந்த பிரத்யேகமாக அவனுக்குன்னு காட்சி கொடுக்கணும்னு வந்துட்டான்னா அதுக்கப்புறம் அவனுக்கு பிறவி கிடையாது. அதுதான் இந்த இடத்துல சொல்ற, மறித்தேன் மரளின எவன், மரளி வருகின்ற நேர் வழி. இந்த யமன் வந்து இறப்பிற்கும் பிறப்பிற்கும் காரணமானவன்.
எல்லாரும் வந்து யமனை என்ன சொல்கிறோம் அப்படின்னா இறப்புக்கு காரணம்னு சொல்கிறோம். யமனுடைய அனுகிரகம் இல்லாமல் பிறக்கவும் முடியாது. இவன் கொண்ட போய் இந்த ஆன்மாவை அவுத்து விடணும். அதுக்கப்புறம் அந்த ஆன்மாவுக்கு சரியான இடமா பார்த்து அவள் பூர்வ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுத்து அதை திருப்பியும் ஒரு கருவில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் அவனுடைய அவனுடைய கணக்கு, அவனுடைய கையெழுத்து, அவனுடைய சிறப்பு இருந்தால் தான் நம்ம வர முடியும். அதனால தான் சொல்கிற மரளி வருகின்ற நேர் வழி. நேர் வழியாக அப்படின்னா பிராணன். இந்த பிராணன் வழியாக தான் பயன்படுத்துகிறோம். யமன் செய்கிற வேலை என்னன்னா உடலையும் உயிரையும் கூறுபடுத்துகிறவன் கூற்றுவன்னு பேர். அப்படி வந்து வாழுகின்ற நேரத்திலே ஒரு பொருள் இருக்கிறது, இறந்து போன பிறகு அந்த பொருள் இல்லை அப்படின்னா உயிர் அது வேற விஷயம். ஆனால் அதோட சேர்த்து என்னன்னா பிராணன்னு ஒரு வஸ்து. இந்த பிராணன் அப்படிங்கிற வரக்கூடிய வழி இருக்கோ இல்லையோ, அது வழியாக தான் யமன் வருவானா. அந்த பிராணனை தான் கட்டுவான்னு சொல்கிறார். பிராணனை வந்து ஒரு கயிறாக வர்ணிப்பதும் உண்டு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கா. அப்போ அந்த வழி பிறவி மரணம் இது இல்லாமல் மோட்சத்துக்கு போகிற விஷயம். அப்போ யமன் நேரடியாக வந்தால் பிறவியும் வரும், மரணமும் வரும். பிறவி வந்தால் மரணம் வரும், மரணம் வந்தால் பிறவி வரும். ஒன்னோட ஒன்று சார்ந்தது. ஒரு காசின் இரண்டு பக்கம் போல, ஒரு காகிதத்தின் இரண்டு பக்கத்தை போல பிறப்பும் இறப்பும். அப்படி பிறப்பும் இறப்பும் வருகின்ற அந்த வழியை அடைத்து விட்டேன், கல்லு கொண்டு அடைத்து விட்டேன். ஒரு வழி இருக்குன்னா அந்த வழியை அடைச்சி விடுறது. அப்படி அடைச்சி விட்டால் இன்னொரு வழி திறக்கும். இந்த ஒன்பது வழி இருக்குது. ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதுவும் காட்டி. மனுஷாளுக்கு உயிர் போகிற ரகசியத்தையெல்லாம் சொல்லியிருக்காரு பாருங்க பாட்டில். ஒன்பது வாயிலில் ஏதாவது ஒரு வழியாக போயிடும் உயிர். ஆனால் பிரம்மாரந்திரம்னு உச்சிக்குழி, தலையினுடைய உச்சிக்குழி, அது வழியாக உயிர் போகணும். அப்படி உயிர் போனால் அம்பாளுடைய அனுகிரகத்தினால தான் போக முடியும். அந்த வழி ரொம்ப குறுகலான வழி. இந்த வழியெல்லாம் அடைச்சா அந்த வழி திறக்கும். இந்த ஒன்பது வாயிலையும் அடைச்சால் அந்த வழி திறக்கும், திறந்துக்கும். அப்படி திறந்தால் அது வழியாக மேலே போனால் திருப்பி இந்த பிறவிக்கு வரமாட்டோம். இந்த ஒம்பது வழியாக போனால் திருப்பி வருவோம், அடுத்த பிறவிக்கு வந்துடுவோம். அதனால தான் சொல்கிறார், இந்த ஒன்பது வாயிலில் இருக்கக்கூடிய அந்த வாயில்களை நான் அடைத்து விட்டேன். மறித்தேன் மரளி வருகின்ற நேர் வழி. எப்படி மறித்தேன் அப்படின்னா நின் குறிப்பறிந்து.
அம்பாளே அனுகிரகம் பண்ணினதுனால அந்த வழியை அடைக்க முடிஞ்சது. அதுதான் ஒன்பது வாயில். அந்த ஒன்பது வாயில் சிறப்பைத்தான் ஸ்ரீசக்கரத்தில் ஒன்பதாக சொல்லுவாள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்கிறா சாஸ்திரங்களில். ஒவ்வொரு ஞானிகளுடைய வழியில் பல்வேறு வழிகள் இருக்குது. அதில் அம்பாளுக்கு ஒன்பது வழி. அதுதான் சொல்கிறார். மரளி வருகின்ற நேர் வழி மறித்தேன், அதை நான் அடைச்சுட்டேன். வாழ்நாள் வழி அடைக்கும் கல்லுன்னு சொல்லுவார். வாழ்நாள் வழி அடைக்கும் கல், அந்த மாதிரி. இப்போ அடுத்தது சொல்கிறார் பாருங்கோ, வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை வேணிப்பிரான். இல்லை என்ன சிறப்பு அப்படின்னா, கொன்றையே சிவபெருமான். கொன்றை மலர் இருக்கும் இல்லையோ, அதுதான் சிவபெருமான். சரி, சாமி வந்து கொன்றை மலராக இருந்தால் அம்பாள் என்னவா இருப்பா அப்படின்னா வண்டா இருப்பாளாம். வண்டு கிண்டி வெறித்தேன், அம்பாள் வண்டா இருக்கா. பிரமராம்பிகா அப்படின்னு ஸ்ரீசைலத்தில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பேர். அம்பாள் வண்டு வடிவம், பிரமரா அப்படின்னா வண்டு, வண்டு வடிவத்தில் இருப்பா. அம்பாள் வண்டு வடிவத்தில் இருந்தால் சாமி கொன்றை வடிவம், மலர் வடிவத்தில் இருக்கார். மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லியிருக்காரு பாருங்க. வண்டு கிண்டி வெறித்தேன் அவிழ் கொன்றை. அப்படி மலராகவும் வண்டாகவும் உமையம்மையையும் சிவபெருமானையும் தியானிக்கிறது அப்படிங்கிறது என்ன பலனை கொடுக்கும் அப்படின்னா, வேணிப்பிரான் ஒரு கூற்றை. வேணினா ஜடைக்கு பேர், சிவபெருமானுக்கே ஜடைன்னு பேர். ருத்ரம் வந்து இந்த முடியை வச்சே சிவபெருமானுக்கு ஒரு ஐந்து பேரை சொல்லுவோம். கபர்த்தி ஜடையோடு இருக்கிறவன் அர்த்தம். வியுக்தகேசி மொட்டை அடிச்சுன்னு இருக்கிறவன் அர்த்தம். வியோமகேசி முடியே இல்லை வழுக்கத்தலையாக இருக்கான்னு அர்த்தம். யுக்தகேசி, கபர்த்தி, வியோமகேசி, அவ்வளோ அழகாக பேர் வச்சுருக்கா பாருங்க. அதனால் சிவபெருமானுக்கு முடியை வச்சு தான் பேர். அதால் சொல்கிறார் வேணிப்பிரான் அப்படின்னா நடராஜரை குறிக்கலை இந்த இடத்துல. கொன்றை மலர் சிவத்தை குறிச்சுது, அம்பாள் பிரமராம்பிகை குறிச்சுது. எப்பொழுதுமே நடராஜரை சொல்லுவார், ஆனால் இந்த பாட்டில் அப்படி சொல்லலை. என்ன சொல்கிறார்? வேணிப்பிரான், ஜடைகள் மிகுதியாக இருக்கக்கூடிய பிரான். ஒரு கூற்றை, ஒரு கூற்று, கூறுன்னு என்னன்னா ஒன்றை சரியாக ரெண்டாக பகுந்தா அதை கூறு கூறு போடுறதுன்னு சொல்லுவாள். நடுப்புற பிரிக்கணும். அப்படி பிரிக்கிறதுக்கு சொல்ல பாருங்க, வேணிப்பிரான் ஒரு கூற்றை, சிவபெருமானுடைய ஜடையுடைய சிவபெருமானுடைய ஒரு உட ஒரு உடம்புல ஒரு பகுதியை கூற்றை மெய்யில் பறித்தே, அவனுடைய உடம்ப தான் பறிக்கிறார். மெய்யில் பறித்தே, தவத்தினாலே பறிக்கிறாள், தவம் செய்து.
குடி புகுதும் அந்த இடத்த தான் தனக்கு சொந்த வாசஸ்தலமாக மாற்றிண்டார். பஞ்சபான பைரவியே, பஞ்சபானம் பைரவியேன்னு சொன்னார். அதாவது எப்பொழுதுமே இந்த பாடலில் வந்து பஞ்சபானம் அடிக்கடி வருது. அந்த பஞ்சபானத்தில் இந்த சொல்லக்கூடிய இந்த பைரவிக்கு சொல்லக்கூடிய பஞ்சபானம்ங்கிறது என்ன அப்படின்னா, அஞ்சு அஸ்திரங்கள். ந நவதந்திரம்னு ஆகமத்தில் ஒரு பெரிய பதிவு இருக்குது. ஒன்பது விதமான வழிபாட்டு முறை அம்பாளுக்கு. அதில் இந்த பைரவியை கும்பிடுறதுன்னு ஒரு முறை இருந்திருக்கு. அவள் கையில் அஸ்திரம் இருந்திருக்கு. அந்த அஸ்திரத்துக்கு பேர் பஞ்சாஸ்திரம்னு பேர். இந்த பஞ்சாஸ்திரம்னா என்ன, இவர் சொல்லக்கூடிய சிறப்பு என்ன, பைரவி கையில் வச்சிருக்கிற பஞ்சாஸ்திரம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், இந்த மலர் இல்லை. என்ன அப்படின்னா, நினைத்ததை நினைத்த வண்ணம் செய்து முடிக்கக்கூடிய ஐந்து விதமான மந்திரங்கள். அந்த மந்திரத்தை சொல்லி எந்த ஒன்றையும் ஆயுதமாக ஆக்கிவிடலாம். இதுதான் அந்த காலத்தில் சொல்லுவாள், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லுவாள். சாதாரணமாக ஒரு அஸ்திர மந்திரம் ஜபம், அந்த மந்திரத்தை சொல்லி தர்ப, அந்த தர்ப புல்லை இப்படி கிள்ளி இப்படி வீசினா அது ஆயுதமாக மாறி எதிரியை கொலை பண்ணிட்டு திருப்பியும் விட்டவாழ்கிட்டே வந்து சரணடைஞ்சிடும். எந்த ஒரு பொருளையும் ஆயுதமாக்கலாம். அதனால தான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்கிறா. அந்த மாதிரி அஞ்சு அஸ்திரம் இருக்குது. அது சிவாகமங்களில் ரொம்ப பிரசித்தி. காரணம் என்னென்னா, காமிகாகமத்தில் மிருத்யுஞ்சயர், அகோர சிவம் இவா ரெண்டு பேரை பற்றியும் மிக சிறப்பாக குறிப்புகள் இருக்குது. அதில் இந்த அஞ்சு அஸ்திரத்தை தெரிஞ்சிருக்கணும்னு சொல்கிறா. ஏன்னா தீட்சை எடுத்துக்கும் போது இந்த அஸ்திரங்களை பயன்படுத்துகிறா. அந்த அஸ்திரங்களுடைய பெயர் பாசுபதாஸ்திரம், சுரிகாஸ்திரம், சிவாஸ்திரம், அகோராஸ்திரம், சிவாஸ்திரம் அப்படின்னு ஒரு ஐந்து அஸ்திரம். அந்த அஸ்திரங்களுடைய வடிவம் இதை பண்டைய காலங்களில் மன்னர்கள் பாதுகாப்பிற்கு பயன்படுத்துகிறார்கள். மனதை செம்மையான நெறியிலே கொண்டு வருவதற்கு பயன்படுத்துகிறார்கள். யோகிகள் தன்னுடைய மனதை தன்மையப்படுத்தி கொள்ள பயன்படுத்துகிறார்கள் இந்த பஞ்சாஸ்திரம்ங்கிறது. பஞ்சாஸ்திர மந்திரம்னு இதுக்கு பேர். இந்த பஞ்ச அஸ்திரத்துக்கும் ஐந்து அதிதேவதைகள் இருக்கிறார்கள். இலக்கியத்தில் இதை பற்றி சொல்லும்போது கண்ணி, திரு, மால், காளி, ஈசர், காக்கும் கடி மதில் சூழ் மாமதுரை. மதுரையை பற்றி சொல்கிறார்.
எப்படிப்பட்ட மதுரை? கன்னி அப்படின்னா துர்கை, எப்பொழுதுமே கன்னியாக இருக்கிறவ. திரு அப்படின்னா பவானி, லக்ஷ்மி அப்படின்னு சொல்லலாம். திரு. மால் அப்படின்னா விஷ்ணு. காளி, காளிங்கிற அம்பாள் கண்ணங்கரேன்னு இருப்பா, காலத்தினுடைய. ஈசர் கடி மதில், கடினா உயர்ந்த, கடி மதில் சூழ், மதில் மதில்கள் சூழ்ந்த மாமதுரை, மிகப்பெரிய மதுரை. இது வந்து மதுரையில் மீனாட்சி வந்து குழந்தையாக பிறந்து ராஜாவாக இருந்ததுனால, அம்பாளே ராஜ்யத்தை ஆள்றதுனால இவா எல்லாரும் அவளுக்கு மதுரையில் காவல். எப்படி பாருங்க, கிழக்கு மேற்க வடக்கு தெற்கு. இதை நம்ம எந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா திருவெண்காட்டில் இதை புரிஞ்சுக்கலாம். அங்கே இந்த இந்த அஞ்சுமே இருக்கும். அகோரேசின்னு சாமி இருக்கும், கன்னிங்கிற துர்கை இருக்கும், வனமால்ங்கிற பெருமாள் இருக்கும், காளீசர் என்று சொல்லக்கூடிய அகோரேசர் இருப்பார், நடுப்புற மோகனாஸ்திரம்னு சொல்லக்கூடிய பவானி அப்படின்னு சொல்லக்கூடிய சாமி. இந்த அஞ்சு அஸ்திரமுமே இந்த ஊரில் சாமியாகவே வடிவமாகவே இருக்குது. பஞ்சபான பைரவியே அந்த உபாசனையை சொல்கிறார். இது வந்து எல்லாருக்கும் பயன்படும். அரசர்கள் வணங்கினால் பாதுகாப்புக்கும், வைசியர்கள் வணங்கினால் தன லாபத்தையும், உழவர்கள் வணங்கினால் உணவு உற்பத்தியையும், அந்தணர்கள் வணங்கினால் மிகச்சிறந்த ஞானத்தையும் தரும். தன்னுடைய எல்லாருக்கும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான தியானம் இந்த பஞ்சபான பைரவி அப்படின்னு சொல்கிறது. இது ஒரு பெரிய சாத்திர கருத்து. இந்த சாத்திர கருத்துக்களை எல்லாம் ஒன்றாக பிரித்திருக்கிறார். அதனால தான் மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி அப்படின்னு சொல்கிறார். அப்போ மோட்சத்துக்கும் இதில் வழி இருக்குது, போகத்துக்கும் இதில் வழி இருக்குது. காமியம் விரும்பிய பலனை விரும்பியபடி தரக்கூடியது இந்த பஞ்சபான பைரவி. இந்த பஞ்சபான பைரவி தான் திருவங்காட்டில் அஞ்சு சக்தியாக இருக்கும். அதுதான் சாஸ்திரம் என்ன சொல்கிறது, கோபேஜ காளி. ஒரே அம்பாள் தான் இந்த அஞ்சா இருக்கா. கோபேஜ காளி, கோபமாக இருக்கும்போது காளி. சமரேத்து துர்கா, சண்டை போடும்போது துர்கை. போகே பவானி, இணை சிவனும் சக்தியும் இணைந்து இருக்கும்போது பவானி, போகே பவானி. பும் அப்படின்னா ஆம்பளைன்னு அர்த்தம், ஆண் அப்படின்னு அர்த்தம். ஆணாக இருக்கும்போது அவளே மகாவிஷ்ணுவாக இருக்கா, அம்பாளே மகாவிஷ்ணுவாக இருக்கா. அதனால தான் தரங்க கடலுள் வெங்கட் பணி அணை மேல் துயில் கூறும் விழுப்பொருளேன்னு அபிராமியை பார்த்து அபிராமி பட்டர் பாடுறார், பெருமாளை பார்த்து பாடல. அப்போ அம்பாளே பெருமாளாக இருக்கான்னு அர்த்தம். எப்படிப்பட்ட பெருமாள்? தரங்க கடலுள், அலைகள் பொருந்திய பார்க்கடலுள், வெண்கட்பணி, வெள்ளை வெள்ளேர்னு இருக்கக்கூடிய பாற்கடல், பனின பாம்பு, பாம்பனையில் படுத்துன்னு இருக்கான் சாட்சாத் மகாவிஷ்ணு. ஆனால் சொல்கிறது அபிராமி பற்றி எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பாருங்க. அதனால் பும் ஆண் ஆணாக இருக்கிற பொழுது அம்பாலே மகாவிஷ்ணுவாக இருக்கார். அதுக்கப்புறம் சா அவள் அப்படின்னு இந்த ஐந்து அஸ்திரத்தையும் ஒன்றாக இணைத்து வழிபடுகிற க்ஷேத்திரமே இருக்குது. அது திருவெண்காடு. அந்த இடத்துல பைரவி அப்படிங்கிற சாமியே இருக்குது, பஞ்சபான பைரவி அப்படின்னு. அந்த மாதிரி தியானம் பண்ணினால் எல்லாருக்கும் சர்வக்ஷேமத்தையும் கொடுக்கும் அப்படின்னு மிக நுட்பமான ஒரு சாத்திர தகவலை நமக்கு இந்த பாடலிலே பதிவு செய்திருக்கிறார். ஐந்து பேரை ஒன்றாக தியானம் செய்வது. இப்போ இது வரைக்கும் அவர் எப்படி சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், தனித்தனியாக சுவாமிகளை சொல்லிட்டு போகிறார். இந்தந்த சாமியை தியானம் பண்ணினா இன்ன பலன். ஆனால் இதில் இந்த அஞ்சு பேரையும் இந்த பஞ்சபான பைரவி அப்படின்னு சொல்லக்கூடிய, இப்போ நான் சொல்லக்கூடிய காளி, துர்கை, காளீசர், பெருமாள், இவ அத்தனை பேரையும் ஒன்றா தியானம் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அவரே அதுக்கு ஒரு வழி சொல்கிறார். வேணிப்பிரான் அர்த்தநாரியாக தியானம் பண்ண சொல்கிறார். வெறி அம்பாளை வந்து வண்டாவும் சுவாமியை வந்து கொன்றை மலராகவும் தியானம். இதில் என்ன ஒரு சிறப்பு தாந்திரிக முறையில் இதை என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு கொன்றை மலர் கொல்லியோ அதை சாதாரணமாக தாம்பாளத்தில் வச்சு இதை ஓம் அப்படிங்கிற இந்த பாடலை ஓம் சேர்த்து நமஹா அப்படின்னு பின்னாடி சேர்த்து இந்த பாடலை பாராயணம் பண்ணினால் இந்த செய்வினை பிள்ளி சூனியம் அதெல்லாம் சொல்கிறாளே அந்த மாதிரி எதுவும் வராது. வியாதி நிவர்த்தி வரும். கொன்றை மலர், ஒரு தாம்பாளத்தில் கொன்றை மலரை வச்சு முன்னாடி ஓம் சேர்த்து பின்னாடி நமஹா சேர்த்து வெறும்னா அந்த கொன்றை மலரையே அம்பாளாக நினச்சி, கொன்றை மலர் சிவபெருமான், அதில் இருக்கக்கூடிய வண்டுன்னு சொல்கிறார். வண்டை நம்ம தேடணும்னு அவசியமே இல்லை. கொன்றை வந்தால் அதனோட எச்சில் பட்ட வண்டு தேனாக அம்பாள் இருப்பான் அந்த இடத்துல. அதனால தான் வெறி தேன்னு ஒரு அதே வார்த்தையை அதிலேயே வச்சுருக்கார். ரகசியம் இது. மதுவாதா ருதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவகான்னு மது அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால் அந்த கொன்றை மலரில் இருக்கக்கூடிய தேனாகவும் அதை மொய்க்கின்ற வண்டாகவும் அம்பாள் இருப்பாள். அவ்வளவு சிறப்பு இந்த பாடலுக்கு. இது காமிய பலனை நமக்கெல்லாம் தரும். இது ஒரு தாந்திரிக முறை பற்றிய பாடல். இதெல்லாம் வழக்கத்தில் இருந்திருக்கு. இந்த அபிராமி பட்டருக்கு பின்னாடி இதை மாதிரி கொன்றை மலரை தாம்பாளத்தில் வச்சு வழிபாடு பண்ணி அதனால் பல பில்லி சூன்யம் அந்த காலத்துலலாம் ரொம்ப அந்த மோடி வித்தைன்னு சொல்லுவாள். ஒருத்தருக்கு ஒருத்தர் செய்வன வைக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்போ அதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு விஞ்ஞான வளர்ச்சியினால். ஆனால் அது எல்லாவற்றையும் நிவர்த்தி பண்ணதோட வியாதியும் பூரண ஆரோக்கியம், வியாதி நிவர்த்தியும் பூரண ஆரோக்கியமும் இந்த பாடல் கொடுக்கும். அதோடு மாத்திரமெல்லாம் அவரே சொல்கிறார், மரளி வருகின்ற நேர்வழி மோட்சத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அவ்வளோ சிறப்பாக சொல்லியிருக்கார் இந்த பாடல். அந்த வகையிலே கொன்றை மலரை வைத்து வழிபட பஞ்சபான பைரவியை பிரார்த்தித்து அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.